பெருமையாகவும் இருக்குது, பொறாமையாகவும் இருக்குது. ஏன்னா காலைல ஏஞ்சும் போது டெய்லி லைட்டாக ஒரு முட்டி வலியோடு தான் ஏஞ்சிக்கிறேன். ஆனால் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ச்சே, இப்படிலாம் இந்த வயசில் நம்ம இருந்தோன்னா I think we achieved லைஃப்னு எனக்கு தோணும்னு எனக்கு ரியலைஸ் ஆகுது. So first of all madam சொன்னாங்க, நீங்கள் எல்லோரும் ரொம்ப பிளெஸ்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூர்த்தி சார் வந்து it's a fantastic human being. And எனக்காக அவர் லைஃப்பில் என்ன பண்ணியிருக்காரோ, நான் அவர் கேட்டு பண்ண ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். எனக்கு அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவர் லைஃப்பில். இனிமேவும் அவர் என்ன கேட்குறாரோ ஃபார் அத்லெட்டிக்ஸ்க்காக தான் மட்டும் அவர் வந்து எப்போவுமே ஆர்வமாக ஏதாவது பண்ணணும், எல்லாருக்கும் ஏதாவது பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லுவார். ஸோ என்னால் பண்ண சின்ன விஷயம் தான் நான் பண்ணியிருக்கிறேன். சார் எவ்வளோ கேட்டாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடி. ஏன்னா சார் இல்லைன்னா நான் இந்த மேடையிலே இருந்திருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு மூர்த்தி சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அர்ஜுன் பிரதர், அவரும் எங்களோட ட்ராவல் வந்து கிட்டத்தட்ட எனக்கு 2013லேருந்து தெரியும். ஸோ I'm really happy இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஐசரி சார், அவரோட இப்போ 2 படம் பண்ணிகிட்ருக்கேன். சினிமாவில் என்னோடய ஃபஸ்ட்டு படமே வெண்ணிலா கபடி குழு ஸ்போர்ட்ஸு, அதுக்கப்புறம் கிரிக்கெட் படம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் குஸ்தி விளையாடிட்டேன். அடுத்தது இப்போது ஒரு படம் பண்ண போகிறேன், திருப்பி ஒரு படம் பண்ண போகிறேன், பாக்ஸிங் படம் தான் மோஸ்ட்டாக. ஸோ அருண்ராஜ் டைரக்டரோட. ஸோ எனக்கு என்னன்னு தெரியல, அது ஸ்போர்ட்ஸோட ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஸ்போர்ட்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும். லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் எல்லாரும் சந்திக்கிறோம், நிறைய சேலஞ்சஸ் இருக்குது டே டு டே லைஃப்பில். அது பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும். அது வந்து ஒரு மோட்டிவேஷனும் ஒரு ஸ்பிரிட் டெய்லி காலைல ஏஞ்சிக்கும் போது நமக்கு கிடைக்கணும். அது எனக்கு வந்து நான் விளையாடின ஸ்போர்ட்ஸ்னால தான் கிடைக்குது என்றைக்கும். ஸோ என்னைக்காவது சோர்ந்து போனாலும் அந்த sports man in me always, ஏன்னா நானே எனக்கிட்ட பேசிப்பேன், இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆள் நீ தோக்கவே கூடாது, ஜெயிச்சு ஓடுன்றது. அதுதான் ஸ்போர்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கும். அண்ட் அதனால தான் நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கீங்க. இந்த ஏஜில் கூட இன்றைக்கி வந்து you're all running and still வின்னிங்னு சொல்லுவேன் நான். Hats off to all of you. And Arun Vijay brother, again an icon of fitness. நான் இப்போ கூட பார்த்தேன், லைட்டாக நடுவில் அவருக்கு அடிபட்டதுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா திருப்பி பைசப்ஸ் தான் பயங்கரமாக ஏற்றிட்டு வந்திருக்கிறாரு. நானும் போய் ஜிம் பண்ணிடலாம் அப்படியே நேரம் இங்கேருந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் ரீதியாக வந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறது I think that's the most important. Megnath sir சொன்ன மாதிரி sometimes when health is down, I think everything is wrong தான் சொல்லுவேன். ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா we can achieve anything in லைஃப்ங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். So for sports, play sports. நான் எல்லார்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ஏதாவது ஒரு ஸ்போர்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா அதை மென்டலி நம்மளை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். ஸோ இந்த இடத்துக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து சார் கூப்பிடவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன், நாங்களே வந்துடுவோம் கூப்பிடலனாலும். அந்த அளவுக்கு எங்களுக்கு இது ஒரு function. And thank you Murthy sir, நீங்கள் பண்ணுற விஷயங்கள் உண்மையாகவே ரொம்ப பாராட்டணும் சார். அவருக்கு வந்து சினிமா அண்ட் அத்லெட்டிக்ஸ் அவருக்கு வந்து இரண்டு கண்கள் மாதிரி. அவர்.